கோவையில் டென் X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவக்கம். புதிய தோல் அழகு பராமரிப்பு மையத்தை மருத்துவர் பக்தவச்சலம் திறந்து வைத்தார். தோல் அழகை பராமரிப்பது தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்களிடையே அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான டென் X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் டென் X மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில், அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோல் அழகை பராமரிக்க சிகிச்சை மேற்கொள்வதாக கூறிய அவர், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை மேற்கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார். மச்சங்கள், மருக்கள் போன்றவற்றை அகற்றுதல், முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை, ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுபடுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
வணக்கம் கோவை. கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. And her name is Priya. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க போல இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு she has done this cosmetic dermatology course. முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். அதுக்காக தான் சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம் அரிதாரம் பூசுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறது அதுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னால் கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் மேடைக்கே வராங்க. ஸோ பளிச்சுன்னு இருக்கிறது நம்ம பிறப்புரிமை. முகம் எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு இருக்கும். பளிச்சுட்டு இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை. It is called skin dermatology. கோயம்புத்தூர்ல இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய வித உள்ள போய் பார்த்துருக்கேன் ஒரு தடவை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகுபடுத்தும் கலை எத்தனையோ அந்த மாதிரி கலை இருக்கு. But she's M B B S doctor. பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. முகத்தில் கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் லேசாக லேசாக அக்னின்னு ஒன்று இருக்கும், சம்டைம்ஸ் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், பிக்மெண்டேஷன் இருக்கும். இதுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் வச்சு இந்த அம்மா நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க. இந்த அம்மாவுடைய வருகை கோவைக்கு ஒரு நல்ல ஒரு வருகை. பிரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பக்தவச்சலம் கேஜி ஹாஸ்பிட்டல் சேர்மனாக இருக்கேன். ஒரு ஐம்பத்தொரு வருஷம் கேஜி ஹாஸ்பிட்டலில் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நான் ஆரம்பிக்கல. எல்லா விதமான department, heart, brain, lungs, bone, E N T, dental, எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தாலும் இந்த அழகுபடுத்தும் கலையை நான் இது ஒரு டென் X இந்த ஹெல்த்து பத்து மடங்கு உங்களை ரொம்ப நல்லா கவர்ச்சிகரமாக பண்ணக்கூடிய கலை நம்ம படிச்சிருக்காங்க. மெட்ராஸில் சென்னையில் ஒரு அஞ்சு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல பேர் எடுத்திருக்காங்க.
ஆஹ் நான் பிரியா, ten X healthy skin Coimbatore race course ரோடில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் with all sir supports. And இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறையா ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். So without using any filters நீங்கள் you can permanently get the filters in your face with ten X Healthy Skin. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம். There is no age limit at all, so எல்லாருமே பண்ணிக்கலாம். From eighteen years to eighty years வரைக்கும் பண்ணிக்கலாம்.
எண்பது வயசு.
எஸ்.
அந்த சுருக்கம் Wrinkles.
ஆமா, முக Wrinkles, முக சுருக்கம், ஆஹ் முகப்பரு, பிக்மெண்டேஷன் எல்லாமே ட்ரீட் பண்ணிக்கலாம் த்ரூ லேசர்ஸ். அது வெரி ரொம்ப சேஃப். நீங்க சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருமான்னு யோசிக்கலாம். ரொம்ப safe. U S F D A clear clear machines தான் வச்சிருக்கோம்.
அமெரிக்கன் கவர்மெண்ட் கிளியர் பண்ணா எப்படி?
அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. It's அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல we are doing it here.
இதெல்லாம் அஃபோர்டபுள் தானே? ரொம்ப ஏக ஏகப்பட்ட செலவாகும் இல்லையே?
இல்லை.